வணக்கம். அரவிந்த் ஆசிரம முகாமிலே ஒரு சகோதரி தன் வீட்டு மாடி தோட்டத்தில் காய்கறி கீரைகளை முழு ஈடுபாட்டுடன் வளர்த்து பயன்படுத்தி கொண்டிருந்தார். அவர் வளர்ந்த விதம், அவர்கள் பராமரிப்பது மிக அற்புதமாக இந்த வீடியோவில் இருக்கின்றது. அனுபவம் இருக்கின்றது. இதேபோல் நீங்களும் இது ஆர்வம் கொண்டு வளர்ப்பீர்கள் என்று ஒரு நம்பிக்கையில் நாமும் குப்பை தோட்டம் என்ற அடிப்படையிலே நாம் பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கின்றோம். ஆகையால் அது உங்களுக்கு மிக பிடித்திருக்கும் என்ற நம்பிக்கையில் இந்த வீடியோ உங்களுக்கு அனுப்புகின்றேன்.
ஒரு அறுவடை வந்து முடிஞ்சிருச்சு. நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொன்ன மாதிரி 5 பழங்கள் கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோ வாச்சும் வந்திருக்கும். இது வந்து அடுத்த இதுக்காக காய் காய்க்கிறதுக்காக வந்து தயாராகிக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, இந்த அரும்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுக்கு வந்து மேலே வந்து அந்த டயர்லாம் கட்டி அந்த ரவுண்டாக ஒரு அமைப்பு மாதிரி வந்து கொடுக்க சொல்லியிருந்தாங்க. எனக்கு அது வந்து செய்ய தெரியலை, அதாவது செய்யறதுக்கு ஆளும் இல்லை. அதனால் வந்துட்டு வீட்டில் வந்து அந்த டாப்பில் அந்த ஸ்ட்ரீட் லைட்டுக்கு வந்துட்டு நாங்கள் அந்த ரவுண்ட் ஷேப் வந்து கொடுத்துருப்போம். அதனால் வந்துட்டு நான் இதை என்ன பண்ணிட்டேன்னா, இந்த வீட்டு வேலை செஞ்சப்போ வந்துட்டு இந்த ஏணி வந்துட்டு மழையில் பட்டு வீணாக போயிடுச்சு. அதனால் அதை ரெண்டாக கட் பண்ணி பாதியை வந்து அப்படியே நிற்க வச்சு இதில் ஏற்றி விட்டுருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அது அப்படியே பிடிச்சி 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 மேலே அந்த லைட்டில் போய் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி பெருசாகி போயிடும். இந்த அளவில் இருக்குது. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா துளசி, கருந்துளசி வச்சுருக்கேன். எனக்கு பச்சை கலர் அந்த துளசி வந்து எனக்கு கிடைக்கல, கருந்துளசி. இதை வந்துட்டு எப்போல்லாம் வந்துட்டு நான் வரையணும் இல்லை எப்போல்லாம் வந்து தேவைப்படுதோ குழந்தைகளுக்கும் சரி எனக்கும் சரி நான் இதுலேருந்து இந்த அரும்புகளை வந்துட்டு பறித்து சாப்பிட்டுப்பேன். இது பார்த்திங்கன்னா மணத்தக்காளி கீரை. இது வந்துட்டு சமையலுக்கு வந்து தேவைப்படுறதை வந்து பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் இந்த பூ காய்க்கிற ஸ்டேஜ் வந்ததுன்னா நான் அப்படியே விட்டுட்டு அந்த பழங்கள் வரும்போது அதை எடுத்து வந்துட்டு எல்லாத்துலேயுமே, இதுலேயும் சரி இல்லை மற்ற செடிகளில் வந்துட்டு இந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து பிழிஞ்சு விட்டுருவேன். அதுலேயே வந்துட்டு அந்த கீரைகள் வந்து வந்துடுது. இது கத்தரி செடி, நாட்டு கத்தரி தான். அது எக்ஸ்ட்ரா செடி வந்து இங்கே வச்சுருக்கேன். மிளகா வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு நாட்டு மிளகா வந்துட்டு அது வந்து நாற்று விட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒன்று ஒன்று எடுத்து இதுலேயே வச்சுருக்கேன். இப்போ தான் வந்து சின்ன சின்ன செடிகளாக இருக்குது, ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு. ஆக்சுவலாக இது ஒரு 20-25 நாள் இருக்கும், ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு மாதமே இருக்குங்கய்யா அண்ணா. அது இந்த அளவுக்கு வந்து வளர்ந்துருக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவுமே இங்கே இருக்கிற ஏரியாஸ்லையுமே அந்த கத்தரி, இது கத்தரிக்காய் செடி மட்டுமே வந்து இத்தனையிலையும் நான் வச்சுருக்கேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மணத்தக்காளி கீரை இது வந்துட்டு அந்த பழங்கள் வந்து பிழிஞ்சு விட்டதுல இருந்து தான் வந்து இவ்வளோ கீரை வந்திருக்கு. அட்லீஸ்ட் எனக்கு ஒரு 2 நேரத்துக்காச்சும் இந்த மாதிரி இருக்கிற எல்லா செடிகள்லையுமே வருங்க, இருக்கிற எல்லா செடிகள்லையுமே நான் விதைச்சி விட்டுருக்கேன். அது எல்லாத்துலேயுமே முளைச்சிருக்கு. நான் இன்றைக்கி அதை பறித்து சமைச்சிருவேன் நான். பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். புதினா முதல் அறுவடை முடிஞ்சது. ரெண்டாவது அறுவடைக்கு வந்து தயாராகிறாங்க. இது வந்து ஆக்சுவலாக இது மகிழ மரம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க, எனக்கு தெரியல. இது நீங்கள் தொட்டியில் வச்சிங்க அப்படின்னா அது செடியாகவே நிற்கும், அதை தரையில் வச்சிங்கன்னா அது மரமாக மாறிடும்னு சொல்லி கொடுத்தாங்க. இப்போ வரைக்கும் எதுவும் காய்க்கலை, பட் ஆனால் எடுக்க மனசு வரலை எனக்கு, அதனால் அப்படியே வச்சுருக்கேன். இது கோயிலெல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா அரளி, அது இது ஒயிட் கலர், அது பிங்க் கலர். ரொம்ப பெருசாக இருந்தது. மம்மி வந்து கட் பண்ணி விட்டுட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து செம்பருத்தி, நாட்டு செம்பருத்தி வச்சுருக்கேன். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்துட்டு நாட்டு தக்காளியோட செடிங்கய்யா. அதாவது நம்ம முதல்ல தாத்தா பாட்டி காலத்தில் வந்துட்டு இந்த தக்காளி தான் இருக்கும். புளிப்புத்தன்மை அதிகமாகவும் பழங்கள் வந்து சின்ன சின்னதாக இருக்கும் இல்லையா, அந்த வெரைட்டி எனக்கு கிடச்சது. ஸோ அது வந்து போட்டிருக்கேன். நாற்று விட்டு தனியாக எடுத்து நட்டு வச்சுருக்கேங்க. நான் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு மணத்தக்காளி கீரை இப்போ தான் இதிலெல்லாம் விதைச்சி விட்டு புதுசாக வந்து முளைச்சி வராங்க. இதுவும் வந்து அதே நாட்டு தக்காளி அந்த வெரைட்டி தான். நல்லா சின்ன நாற்றை வந்து நட்டு வச்சுருந்தேன். அது இந்த அளவுக்கு நல்லா வளர்ந்துருது. இதுவும் அதே தாங்க அண்ணா. இதுவும் நாட்டு தக்காளி வெரைட்டி. இது கத்தரி. இவங்க வந்து பாருங்கள் நல்லா வளர்ந்து பூ பூக்கிற அளவுலே இருக்காங்க. அடுத்து காய் காய்ச்சி பழமாகிறது மட்டும்தான் வந்து பேலன்ஸு. இங்கெல்லாம் வந்துட்டு ஓரளவுக்கு இங்கே வந்துட்டு எங்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லா தாராளமாக வந்து இடம் கிடைக்குதோ அந்த இடத்துலையும் வந்துட்டு மிளகாயும் அங்கங்கே நட்டு விட்டுருக்கேன். இது வந்து பப்பாளி. பப்பாளி வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் நல்லா ஹைப்ரிட் வெரைட்டி தான். சின்னதுலேயே வந்து பழம் கொடுக்கும்னு சொன்னாங்க. அதனால் இதையும் வந்து ஒரு பெயிண்ட் பாக்ஸில் வச்சுருக்கேன். இது ஆக்சுவலாக ஷோக்காக வச்ச பிளான்ட்டு. பட் சரி ஓகே அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இங்கே பாருங்கள், இங்கே மிளகா செடி வச்சுருக்கேன். இது வந்து இது ஃபுல்லாகவே மணத்தக்காளி. இது நல்லா வளர்ந்து வராங்க பாருங்க குட்டி குட்டியாக.
இது வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது. இது ஆக்சுவலாக நான் வாங்கிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி காஞ்சு போய் பூவே வந்து பூக்காது, ரொம்ப கொடி ஓடிட்டு அப்படி தான் வந்து இருந்தது. இங்கே பாருங்க, இதுலேயும் நான் மணத்தக்காளி வந்து கீரை வந்து விதைச்சி விட்டுருக்கேன். பூவே பூக்களை, அரும்பும் வைக்கலை. நான் என்ன பண்ணேன்னா எல்லாத்தையும் கொஞ்சம் அந்த மாதிரி அடியோடு வந்துட்டு, இதோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அடியோடு வந்து கட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் அசோஸ்பைரலமும் அப்புறம் மண்புழு உரம் இருந்தது. ஆல்ரெடி இது இந்த தொட்டியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கமுத்து போட்டு அந்த மண்ணை கொட்டி பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்லா வந்துட்டு அந்த மண்புழுவெல்லாம் வெளியில் வரும். நல்லா மேய்ஞ்சு வெளியிலேயே நல்லா பெருசு பெருசாக வரும். இங்கே பாருங்க, நல்லா அரும்பு விட்டுருக்கு. ஆனால் நாங்கள் இதுக்கு எல்லாமே யூஸ் பண்ணுறது அந்த அரிசி கழுவுற தண்ணி. நான் இவ்வளோ மொட்டுக்கள் வந்து எதிர்பார்க்கல, ஆனால் நல்ல மொட்டுக்கள் விட்டுருக்கு. இது வந்து மருதாணி. நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், என்கிட்ட ஒரு மருதாணி செடி இருக்குது, பட் ஆனால் செவக்கலைன்னு. இதுதான் அந்த மருதாணி செடி. ரொம்ப பெருசாக இருந்தது, கட் பண்ணி விட்டேன். அது இந்த அளவுக்கு ஆகிருக்கு. ஆஸ் யூஷுவல் நம்ம மணத்தக்காளி இதுலேயும் வச்சுருக்கேன். இதுவும் அந்த ரோஸ் செடி தான், அதுலேயும் வச்சுருக்கேன். இதெல்லாம் அழகுக்காக இந்த பூக்கள். இதுலேயும் வந்துட்டு ஒரு சின்ன ஒரு கத்தரிக்காய் செடி வச்சுருந்தேன். இதை நம்ம கெஸ்ட் வந்து அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. இதை இவர் அப்புறமா கவனிச்சுவோம். இங்கே பாருங்க, இதுலேயும் மணத்தக்காளி விதைச்சி விட்டுருக்கேன். நாட்டு தக்காளி வச்சுருக்கேன். இந்த பூச்செடியில் நல்லா வருது. இது அழகுக்காக. இங்கே பாருங்க, இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு வெரைட்டி கருவேப்பிலை. இது வந்து எங்கள் பாட்டி ஊரில் கிடச்சது. ரொம்ப மணமாக இருக்கும். நம்ம மார்க்கெட்டில் வாங்குகிற அந்த கருவேப்பிலை மாதிரி இல்லாமல் ரொம்ப மணமாக இருக்கும் இது. நான் அதிகாலையில் வந்துட்டு எந்திரிக்கும் போது இல்லை நேரம் கிடைக்கும் போது என்ன பண்ணுவேன்னா, இதிலேருந்து ஒரு கொத்தை பறித்து அப்படியே சாப்பிடுவேன். அந்த ரொம்ப ஒரு மாதிரி அரிசி சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அந்த ஒரு டேஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். இது நான் ஒரு சின்ன செடியாக தான் எடுத்துகிட்டு வந்தேன். அதாவது என்ன இங்கே பக்கத்தில் முளைச்சிருக்காங்க. இதுலேருந்து முளைச்ச செடி தான் இது. இந்த சின்ன கருவேப்பிலை செடி பார்த்தீங்கன்னா தெரியும் இங்கே. இதில் இருந்து இந்த அளவுக்கு வந்து வளர்ந்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நல்லா. இருங்க, தூரமாக காட்டுறேன். இப்படி வளர்ந்துருக்காங்க.
இது வந்து நாட்டு வெரைட்டி அடுக்கு செம்பருத்திங்கய்யா. நல்லா கிட்டத்தட்ட ஒரு தாமரை பூ அளவில் வந்து பூக்கும் அந்த சீசனில். நான் இப்போதைக்கு எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டேன். கொஞ்சம் நல்லா துளிர்த்து பெருசானதுக்கப்புறம் அது சீசன் வந்ததுக்கப்புறம் நல்லாவே நல்லா பெரிய பெரிய சைஸில் வந்துட்டு பூக்கள் வந்து கொடுக்குதுங்கய்யா. இந்த இடத்துல பைனாப்பிள் வந்து நடவு செஞ்சுருக்கேன். இது நட்ட ஒரு 15 நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு அது இன்னும் வளருதா என்னன்றது எனக்கு தெரியல. நல்லா வந்துச்சுன்னா நல்ல ஒரு ஃப்ரூட் அந்த மாதிரி வர லெவல் இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு வந்து அனுப்புகிறேங்க நான் வீடியோ. மற்றதெல்லாம் வந்து அழகு சாதன தொட்டிகள் தான். சோற்று கற்றாழை. ஒரு நிமிஷம் இரு, கொஞ்ச நேரம், ஒரு 5 மினிட்ஸா. ஆனால் இங்கே பாருங்க, இது வந்துட்டு கீழே வச்சிருக்கிற தோட்டம். இது சோத்துக்கத்தாழை உங்களுக்கு தெரியும். முடக்கத்தான் கீரை, அது கொடி வகையை சார்ந்தது இல்லையா, அதனால் அந்த கம்பி மேலே ஏற்றி விட்டுருக்கேன். ஜாதி மல்லி செடி இங்கேயும் சோத்துக்கத்தாழை வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா கொய்யா மரம். இதுவுமே வந்துட்டு ரொம்ப சின்னூண்டு வாங்கிட்டு வந்தது, இது நர்சரியிலேருந்து தான் வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா இவ்வளோ பெருசாக இருக்குது. இது வரைக்கும் ஒரு 5லேருந்து ஒரு 6 கிலோ கொய்யாப்பழம் வந்துட்டு இதில் அறுவடை பண்ணியிருப்போம். சீசன் அப்போ நல்லா பெருசு பெருசாக வரும் பழம். பார்த்திங்கன்னா நல்லா தெரியும். இல்லை பூச்செடி, அந்த கொடிமுல்லை அதெல்லாம் வச்சுருக்கோம் இங்கே. இங்கே கீழே வந்து பக்கெட்லேயும் வச்சுருக்கேன். இது வந்து ரெட் லில்லி. இது பார்த்திங்கன்னா ரெட் கலர் அலரி பூ. இது வந்துட்டு நெல்லிக்காய், வீட்டு நெல்லிக்காய். இது பார்த்திங்கன்னா ரணகல்லி. ஆக்சுவலாக இந்த குச்சி மாதிரி இருக்கிறது வந்து பெரிய செடியாக இருந்தது. அது என்னென்னு தெரியலை, என்னாச்சுன்னு தெரியல, அது ஒரு மாதிரி வாடி போச்சு. அதில் இருந்து பக்கத்தில் குட்டியாக வந்து முளைச்சிருக்காங்க. ஸோ இது நல்லா வளருது. இது வந்து அந்த பால்சம் வெரைட்டி. இது ரொம்ப ரேர் கலர், ரெட்டும் கிடையாது. இது ஆக்சுவலாக வந்துட்டு ரொம்ப ரேரான கலர். அது ஒரு மாதிரி வயலட்டும் இல்லாமல் பர்பிள் கலரில் வந்துட்டு இது ஃப்ளவர் வந்து வந்திருந்தது. நான் அதுலேருந்து ஒரு சீடு வந்துட்டு எடுத்துகிட்டு வந்து இதில் போட்டிருக்கேன். இது வந்து இன்சுலின் செடின்னு சொன்னாங்க. ஸோ அதுவுமே சின்னதாக வச்சு அது இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. அப்புறம் பாருங்கள், இதுக்குள்ளே இதில் வந்து வெற்றிலை கொடி வச்சுருக்கேன், அதுவும் நல்லா வந்துட்டுருக்கு. செம்பருத்தி, இது as usual dragon fruit cuttings வந்துட்டு மேலேருந்து எடுத்து இங்கே கீழே வச்சேன், அதுவும் இவ்வளோ பெருசு வளர்ந்துருக்கு.
இது வந்துட்டு ஆல் ஸ்பைசஸ் ட்ரீ, செடியாக இருந்து.
இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கள, அவங்க எந்த அளவுக்கு ஆர்வமாக அதை பராமரித்து கொண்டிருக்கின்றார்கள் என்று உங்களுக்கு புரியும். நாம் அவரிடம் கேட்டுக்கொண்டது குப்பை தோட்டம் என்ற வடிவமைப்பில் நாம் அந்த அடிப்படையில் நீங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். அவர்கள் அதை நாம் கண்டிப்பாக முன்னெடுக்கின்றே சொல்லியிருக்கின்றார்கள். இன்னும் அவர்கள் மூலியமாக நம்ம வீட்டு அன்றாட காய்கறி கீரைகள் உடனே அது ஒரு குரோபேக்கில் வளர்த்து உடனே கீரைகள் வளர்த்து அது எப்படி வளர்கின்றது என்று அவருடைய அனுபவத்தை நமக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான் நமக்கு ஒரு வேண்டுதலாக வைத்தோம். அவர்கள் அதற்கும் கண்டிப்பாக அதை செய்து பார்ப்போம் என்று அவர்கள் அனுபவத்தோடு இதையும் நாம் குப்பை தோட்டத்தை அவர்கள் செய்ய தொடங்க வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொண்டோம். அவர்கள் அதை தொடங்குவதற்கு ஆயத்தமாய் கொண்டிருக்கின்றார்கள். நன்றி, உங்களுக்கும் நன்றி.